ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அம்பிகையின் ஒன்பது விதமான வழிபாடுகளை போற்றி வழிபடும் காலமே நவராத்திரி ஆகும். இதில் வளமான வசந்தமான வாழ்க்கை தரக்கூடியது வசந்த நவராத்திரி ஆகும். இந்த நாளில் அம்பிகை முறையாக வழிபட்டால் கேட்கும் வரங்கள் கொடுப்பாள் என்பது நம்பிக்கை. நவராத்திரியில் செய்யப்படும் வழிபாடு அம்பிகையின் அருளை முழுமையாக பெற்றுத் தருவதற்கான சிறப்பான நாளாகும். இந்த ஆண்டு வசந்த நவராத்திரி எப்போது துவங்குகிறது, எப்படி வழிபட வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். வசந்த நவராத்திரியின் பத்தாம் நாளாகிய வசந்த தசமி அன்று ஊஞ்சல் உற்சவமும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். நவராத்திரியில் வழிபட்டால் பெண் குழந்தைகள் பெறுவது போன்ற மகிழ்ச்சியின் பயன் கிடைக்கும். கன்னியர்களுக்கு திருமண வரன் கிடைக்கும். சுமங்கலிகளுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். எல்லோரும் பெறுவது பரிபூர்ண திருப்தி. வாழ்க்கையில் வசந்தம் வீசச் செய்யக்கூடிய வசந்த நவராத்திரி காலத்தில் அம்பிகையின் வழிபட்டு அம்பிகையின் பரிபூர்ண அருளை பெறுவோம். சக்தி வழிபாடு என்பது சக்தியை, அம்பிகையை, அகிலாண்ட நாயகியை, அன்னை பராசக்தியை வழிபடும் முறையாகும். சக்தி வழிபாட்டில் பண்டிகைகளில் முக்கியமானவை ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படும் மிக சிறப்பு வாய்ந்த நவராத்திரி விழா ஆகும். குளிர்காலம் புரட்டாசி மாதம், கோடைகாலம் பங்குனி மாதம் ஆகிய யமனின் இரு தாடைகளாக விளங்குவதாக அக்னி புராணம் கூறுகின்றது. இந்த இரு தாடகைகளிலும் படாமல் அந்த இரு மாதங்களிலும் நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று நீண்ட நல்வாழ்வு வாழ அருளக்கூடியவள் அம்பிகை மட்டுமே. புரட்டாசி குளிர்கால ஆரம்ப மாதம், பங்குனி மாதம் கோடையின் துவக்கம் காலம். இந்த இரு காலங்களுக்குள் அமையும் நவராத்திரியின் நன்மைகள் பயக்கும் விதத்தில் அமைந்துள்ளன. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் அமாவாசை முதல் நவமி வரையிலான திதிகள் அம்பிகைக்கு உரியது. பன்னிரண்டு மாதங்களுக்கும் பன்னிரண்டு விதமான நவராத்திரிகள் உண்டு என்கின்றன சாக்த சாஸ்திரங்கள். இந்த பன்னிரண்டிலும் மிக முக்கியமானவை நான்கு நவராத்திரிகள். வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி, ஆடி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி, தை மாதத்தில் கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. பெரும்பாலான இடங்களில் மிக பிரசித்தமாக கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி என்னும் புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படும் நவராத்திரியாகும். ஆலயங்களிலும் வீடுகளிலும் மிகவும் கொண்டாட்டமாக நடத்தப்படக்கூடியது சாரதா நவராத்திரி.
வருடத்தை ஆறு ருதுக்களாக ஆன்றோர்கள் பிரித்துள்ளார்கள். இரண்டு இரண்டு மாதங்களாக ருதுக்கள் அமையும். அந்த ருதுக்களில் ரிதுனாம் குசுமாகர என்ற கிருஷ்ண பகவானால் சொல்லப்படுவது வசந்த ருது. பருவங்களில் சிறந்ததாக சொல்லப்படுவது வசந்த ருது. வசந்த ருதுவே வசந்த காலம். வாழ்க்கையில் வசந்தம் தொடங்கக்கூடிய காலம். வயல்களில் அறுவடை முடிந்து வளம் பொங்கக்கூடிய காலம். மக்களின் மனதில் ஆனந்தம் குடிகொள்ளும் காலம் வசந்த நவராத்திரி. பங்குனி மாத அமாவாசை முதல் தொடங்கப்படும். மறுநாள் பிரதமை தெலுங்கு வருட பிறப்பாகிய யுகாதி பண்டிகையாக அமையும். இந்த நவராத்திரி ஸ்ரீராம நவமியுடன் முடிவடையும். வசந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் கொண்டாடினால் உலகம் க்ஷேமம் அடையும் என்றும், ஒரு பட்ச நாட்கள் அதாவது பதினைந்து நாட்கள் அமாவாசை பௌர்ணமி வரை கொண்டாடுதல் வேண்டும். கேட்ட வரங்கள் கிடைக்கச் செய்யும் என்றும், மண்டல நாட்கள் அதாவது பங்குனி அமாவாசை முதல் சித்ரா பௌர்ணமி வரை நாற்பத்தைந்து நாட்கள் கொண்டாடப்படுவது சகல காரியங்களிலும் வெற்றியை தரும் என்று கூறப்படுகிறது. பொதுவாக வட இந்தியாவிலும் தென் இந்தியாவிலும் சில கோவில்களில் மட்டுமே நடத்தப்படக்கூடியது இந்த நவராத்திரி. பொதுவாக ஆலயங்களில் மட்டுமே நடத்தக்கூடியது. சாரதா நவராத்திரி போகம் என்னும் மகிழ்வை தருவது. வசந்த நவராத்திரி யோகம் என்னும் பக்தி நிலையை தரக்கூடியது. வசந்த நவராத்திரி நல் பக்தியையும் அந்த நல் பக்தியால் நல் வாழ்வையும் அளிக்கக்கூடியது. வசந்த நவராத்திரி அம்பிகையின் வடிவமாகிய ராஜசியாமலா அல்லது ராஜமாதங்கீஸ்வரி என்னும் வடிவத்தை பெறுவதாக அமையக்கூடியது. மதுரையில் உறையும் மீனாட்சி ராஜசியாமலாவாக விளங்குகிறாள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் வசந்த நவராத்திரி வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். மாலை வேளையில் அம்பிகைக்கு உகந்த சாக்தத்தின் மிக உயர்நிலை பூஜையான ஸ்ரீ நவாவாரண பூஜையும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையும் கன்யா பூஜையும் சுவாசினி பூஜையும் நடைபெறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.